இருக்கின்றார்.
மும்மொழி கல்வி விவகாரத்தில் முதலமைச்சர் அரசியல் செய்கிறார்னு எல்.
இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம்.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கனகசபை மீது பக்தர்கள் ஏறி தரிசனம் செய்வதற்கு நேரம் குறிக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்டு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தில் அறநிலைத்துறை அடுத்த மூவ்மெண்ட் எப்படி இருக்கும்?
நல்ல உத்தரவு, மகிழ்ச்சியான உத்தரவு. எல்லோருக்கும் எல்லாம் இறைவன் முன்பு அனைவரும் சமம் என்ற வார்த்தைக்கு இன்றைக்கு உயிர் கிடைத்திருக்கின்றது. ஆகவே இதை வரவேற்கின்றோம். பக்தர்கள் கனகசபையின் மீது ஏறி தரிசனம் செய்வது ஏதோ புதிய நடைமுறை அல்ல. ஏற்கனவே காலகாலமாக இருந்து வந்த நடைமுறை. இடையிலே கொரோனாவின் பொழுது பக்தர்கள் கனகசபை தரிசனத்தை தடை செய்திருந்தார்கள். அதன் பிறகு மீண்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வதற்கு அனுமதித்த பொழுது திருக்கோயிலை சார்ந்த தீட்சிதர்கள் நீதிமன்றத்தை அணுகினார்கள். நீதிமன்றம் கனகசபையின் மீது ஏறி தரிசனம் செய்வதற்குண்டான தடை இல்லை, இந்து சமய அறநிலையத்துறை முடிவெடுக்கலாம் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தது. தற்போது கனகசபையின் மீது தரிசனம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு சென்ற தீட்சிதர்கள் தீட்சிதர்களுடைய இந்த வழக்குத்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பு நீதியரசர்கள் இது குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் கருத்தையும் கேட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தரிசனத்திற்கு தடை எதுவும் விதிக்கவில்லை. தரிசனத்திற்கு வருகின்ற பக்தர்கள் எப்படி எப்படி செல்லலாம் என்பது குறித்து அறிக்கையாக தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சட்ட போராட்டம் என்பது இன்று நேற்று ஏற்பட்ட போராட்டம் அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக்கின்ற நடைபெற்று கொண்டிருக்கின்ற போராட்டம். இறைவன் முன்பு அனைவரும் சமம் என்பதை நிரூபிக்கின்ற ஆட்சியாக நிச்சயம் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து வகையிலும் முன்னெடுப்பார்.
இந்த தமிழ் வழி ஓதுவாருக்கான பயிற்சி பள்ளி தொடங்குறது, அதுல இந்த ஆண்டுக்கான சேர்க்கை எப்ப தொடங்கும்?
ம் ஏற்கனவே கடந்த இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பெண் ஓதுவார்கள் என்பவர்கள் பதினெட்டு பேர் இதுவரையில் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஓதுவார் பயிற்சி பள்ளிகளை மேம்படுத்தி ஆண்டொன்றுக்கு எண்பதிலிருந்து நூறு ஓதுவார்கள் இன்றைக்கு ஓதுவார் பயிற்சி பள்ளி முடித்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கெல்லாம் பணியிடங்கள் திருக்கோயிலில் ஓதுவார் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் ஓதுவார் பயிற்சி பள்ளியினுடைய பயிற்சி பெற்ற அந்த பெருமக்களை அந்த காலி பணியிடங்களுக்கு நிரப்புவதற்கான முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டும் ஆண்டாண்டு போல் நூறு பேர்களுக்கு குறையாமல் ஓதுவார் பயிற்சி பள்ளியிலே சேருவதற்குண்டான முயற்சிகளை இந்து சமய அறநிலையத்துறை அந்த துறையை துறையை கண்கா இந்த துறையை பார்க்கின்ற நம்முடைய கூடுதல் ஆணையாளர் ஹரிப்பிரியா அவர்களிடம் கலந்தாலோசனை கூட்டம் நடத்தியிருக்கின்றோம். அதற்குண்டான பணிகளை விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்.
மும்மொழி கல்வி விவகாரத்தில் முதலமைச்சர் அரசியல் செய்கிறார்னு எல் முருகன்.
இன்னைக்கு இதோட முடிச்சிடுவோம். இவங்க அரசியல் சம்மந்தப்பட்டவங்க.